Hara Hara Mahadev Ki.
Wow, சூப்பர்ல. டேய் டேய், இங்க பாத்தியா?
ஏய், காலையில இருந்து முன்னூத்தி ஐம்பது தடவை இங்க பாத்தியா இங்க பாத்தியான்னு சொல்றடி. அது தொப்படி ரெண்டு மாசத்துல எப்படி உனக்கு இவ்வளோ பெருசுல வருண்டி, இவ்வளோ பெருசுல வயிறு வரும்.
டேய் பட்டு, நாளைக்கு தீபாவளி அதுமா ஆஃபீஸ் வர சொல்லியிருக்காங்கடா. ஒரு கிளைண்ட் வரனால அந்த கிளைண்ட் மட்டும் வரலன்னு வச்சுக்கோங்க, எனக்கு லீவ் கொடுத்துருவாங்க. ப்ளீஸ்டா, எனக்காக நல்லா வேண்டிக்கோடா.
அதுக்கு என்னடா, நான் வேண்டிக்கிறேன்டா.
மோ நீ சும்மா இருமா. உன்னை யார் இப்ப கேட்டா? உன்னை வேண்ட சொன்னாங்களா? நீ ஒன்னும் வேண்ட தேவையில்ல. பட்டு பட்டு நீ ஏன் வேண்டா பட்டு, ப்ளீஸ்டா.
பட்டு ஒரு நிமிஷம் உள்ள வாயேன்.
சொல்றீ என்ன?
லூசாராணி, எனக்கு தெரியும் உனக்கு என்ன எவ்வளவு பிடிக்கும். அதுக்கு அவங்க முன்னாடியே அவங்கள விட்டு கொடுத்து பேசுவியா?
ஐயோ லூசு, உன்னதான் லவ் பண்றேன்னு போய் அம்மா கிட்ட சொன்னப்போ உன்னை கல்யாணமே பண்ணிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு வேண்டாத கோயில் இல்ல தெய்வம் இல்ல, கடைசியில நீயே மருமகளா வந்துட்ட. அதனாலதான் அவங்கள வேண்டாம் வேணாம்னு சொன்னேன்.
அம்மா, தீபாவளிக்கு ரெண்டு நாள் தான் இருக்கு. யாருமே பட்டாசு வெடிக்க ஆரம்பிக்கவே இல்ல.
சின்ன வயசுல இருந்து பட்டாசு வெடிச்சதே இல்லடா. அது பத்தியெல்லாம் எனக்கு தெரியாது. அப்பா நான் கேளு.
ஏய், தீபாவளிக்கு இன்னும் பட்டாசே வெடிக்கலப்பா.
நான்லாம் சின்ன வயசுல இருக்கும்போது ஒரு மாசத்துக்கு முன்னாடியே பட்டாசு வெடிக்க ஆரம்பிச்சிருவோம். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து வீட்டுக்கு வந்துருவாங்க பட்டாசு வெடிக்க. அந்த காலத்துல யார் வீட்டுல வந்து குப்பை அதிகமா இருக்குமோ அதுவே ஒரு கெத்து தான். அதனாலேயே வந்து நிறைய பட்டாசு வெடிப்போம். அப்ப இருந்தது இன்ட்ரெஸ்ட், இப்பெல்லாம் அந்த இன்ட்ரெஸ்டே இருக்க மாட்டேங்குதுடா.
ஏன்னாப்பா அப்போ வந்து உங்க அப்பா காசுல பட்டாசு வாங்கியிருந்தீங்க, இப்போ உங்க காசுல வாங்குறீங்க. அதனாலதான் இன்ட்ரெஸ்ட் இல்ல உங்களுக்கு.
மாசம் பிறந்துருச்சு, லோனு கட்டணும், காசு இருந்தா கொஞ்சம் கொடுக்கா.
மாசம் பிறந்துட்டா போதுமே, உனக்கு அப்படியே மூக்கு வேர்த்துரும். கொஞ்சம் வெயிட் பண்ண வரேன். இந்தா புடி.
அக்கா அக்கா அக்கா, மாசம் பிறந்துருச்சு, லோனு கட்டணும்க்கா.
என்ன நினைச்சுக்கிருக்க நீ? லோன் கட்டணும் லோன் கட்டணும் இங்க வந்து நிக்கிறா? அக்கா நான் பேங்கா வச்சிருக்கு.
லோனை உங்க அக்கா என் பேர்ல வாங்கியிருக்கு. உங்க அக்கா கட்டாம வேற யார் கட்டுவா?
டேய் ஒக்கா லவ்லி பார்த்து வர மாட்டேன்.
ப்ரோ, எனக்கு அக்கா இல்ல ப்ரோ.
சரிப்பா.
ஏண்டா தம்பி இப்படிலாம் பேசுற? உனக்கு அக்கா நான் இருக்கேன்டா.
என்ன அவன் ஒக்கால ஓலின்னு கேக்குறான், நீ அவன் கூடயே பைக்ல ஜோடியா சுத்தின்னு இருக்கியா? வீட்டுக்கு வா, உன் அப்பா கிட்டே சொல்றேன்.
தம்பி ஒரு நிமிஷம்.
ஆ சொல்லுங்க.
நீங்க என் பையனுக்கு கிளாஸ்மேட் தானே?
ஆமா ஆமா ஆமா.
நான் ஃபோன் பண்ணா என் மகன் எடுக்க இல்லை. நீ ஒன்று ஃபோன் பண்ணி இங்க பைக் எடுத்துட்டு வர சொல்லுவியா?
நான் சொல்லி ஃபோன் பண்ணி. லைன் போகுது லைன் போகுது. ஆ, இந்த பையன் எதுக்கு கால் பண்ணியா? ஹலோ மாப்பிள்ள சொல்ல. ஆ மாப்பிள்ள, நீ உடனே வண்டி எடுத்துட்டு. ஆ வண்டியா? வண்டி வந்து அப்பா வந்து வெளியே கொண்டு போயிட்டா பாத்துக்க. இல்லைன்னா கண்டிப்பா கொண்டு வந்திருப்பேன்.
லே கள்ள நாய, வண்டி எடுத்துட்டு வால.
முட்டிலாம் வலிக்குது நைனா, நரம்புல ரொம்ப இழுக்குது, என்னால நடக்கவே முடியல நைனா.
சரி விடுமா, நீ எல்லா வேலையும் நான் அவளை வாங்கிடுறேன், நீ எதுக்குமே கவலைப்படாத சரியா? நான் பாத்துறேன் உள்ள. ஏ சுஜி, அம்மாக்கு கை கால் எல்லாம் ரொம்ப ஈத்துக்குதான் வலிக்குதான், நீ நீ ஃபுல்லா எல்லா வேலையும் செஞ்சிரு. அவங்களை யாரா வேலை வாங்கினா அப்புறம் கோவப்படும், நான் பாத்துக்கோ.
புள்ளேன்னு பெத்தா இப்படி ஒரு புள்ளைய பெறணுமா?
என்னடா கண்ணா, பக்கத்து வீட்டுல ஒரே சண்டையா இருக்கு.
இது பக்கத்து வீட்டுல சண்டையா?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஏங்க ஏங்க பொதுவா கல்யாணம் பண்ணி பொண்ணை தானே மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்புவாங்க. அப்படி இல்லாம மாப்பிள்ளைய பொண்ணு வீட்டுக்கு அனுப்புனா எப்படி இருக்கும்?
காட்டுக்குள்ள சிங்கம் எங்க இருந்தாலும் ராஜா ராஜா தான். அதோட குணமும் மாறாது, அதோட செயலும் மாறாது. அது மாதிரி தான் நாங்கள் எந்த வீட்டில் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் எந்த இடத்துல இருந்தாலும் நாங்கள் ராஜாவாக தான் இருப்போம்.
அப்ப ஏங்க பொண்டாட்டிட்ட மட்டும் பொட்டி பாம்பா இருக்கீங்க?
நான் என்னத்தை சொல்லுறது அம்மம்மா, எப்படி சொல்லுறது?
ஏங்க சாரிங்க, இனிமேல் எது பண்ணாலும் உங்ககிட்ட கேட்டே பண்ணுறேங்க. இந்த ஒரு தடவை மன்னிச்சிடு, சாரிங்க. எங்கள் அம்மா கிட்ட கூட பேசினேன். எங்கள் அம்மாவும் என் மேலே தான் தப்பு, நீ எது பண்ணுறதா இருந்தாலும் உங்கள் வீட்டுக்கார்ட்ட கேட்டுகிட்டே பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. இனிமேல் எதாக இருந்தாலும் உங்ககிட்ட கேட்டே பண்ணுறேங்க, சாரிங்க.
சரி
சரி, போய் சாப்பிட. நைட்டு என்னங்க செய்யட்டும்? சப்பாத்தியா உப்புமாவா?
சப்பாத்தி பண்ணு.
சரிங்க, நான் உப்புமாவே செஞ்சிடுறேன்.
நான் வந்துட்டு சப்பாத்தி தானே பண்ண சொன்னேன்.
ஆமாங்க, எங்கள் அம்மா உங்ககிட்ட கேட்டு தான் செய்ய சொன்னாங்க. ஆனால் நீ சொல்கிறதெல்லாம் செய்ய சொல்லலை, என் இஷ்டத்துக்கு தான் செய்வேன்.
என்னை கொஞ்சம் பக்கத்து ரோடு வரைக்கும் ட்ராப் பண்றீங்களா?
ஆ ஷூர், உட்காருங்க. நாங்கெல்லாம் இன்ஸ்டாகிராம் சஜஷன்ல ஒரு பொண்ணு போட்டோ வந்தாலே ஹாய்னு மெசேஜ் பண்ணுவோம். பின்னாடியே வந்திருக்கு.
உங்க பேர் என்ன?
பிரவீன்.
ஓ ஓகே, இங்கே தான் இருப்பீங்களா?
ஆ இங்கே தான், இதான் வீடு.
ஓ ஓகே ஓகே.
ஆ, கமிட்டடா சிங்கிளா?
சுச்சுவேஷன்ஷிப்க்கு வச்சுக்கோ. சிங்கிள் தான்.
Single, okay okay. ஒரு ஃபோன் மட்டும் பண்ணிக்கிறேன்.
ஆ, பண்ணிக்கோங்க பண்ணிக்கோங்க. சீக்கிரம் மூணார் ட்ரிப் வேறு பிளான் பண்ணுமா?
ஹலோ பிரியா, உன் ஆளு எல்லா பொண்ணுங்கிட்டயும் சிங்கிள்னு தான் சொல்லி சுத்திட்டு இருக்கான். கண்டிப்பா உன்னை ஏமாத்திட்டு தான் இருக்கான்.
இப்படி வெரிஃபிகேஷன் வருவீங்கன்னா கொஞ்சம் ப்ரிப்பேர்டாக இருந்திருப்பேன்ல.
உன் நெஞ்ச அழுத்தம் சாப்பிட்ற தட்டுல வெடி வச்சு அடிக்கிற அளவுக்கு இருக்குதா? அடுத்த வருஷம் தீபாவளி வரைக்கும் அந்த தட்டுல தான் உனக்கு சோறு.
டேய், எங்கடா போற?
தீபாவளிக்கு புதுசா ட்ரை பண்ணுவோம்னு குடத்துல வெடிய வச்சு வெடிச்சேன்டா. அது சின்ன ஓட்டைய போச்சு, அதுல இருந்து தண்ணி கொண்டு வர சொல்லணும்னு எங்க அம்மா சொல்லிட்டு இருக்கடா.
எங்க அந்த குடத்தை காட்டு.
இங்க யாருடா இதுல ஒரு சொட்டு தண்ணி கூட ஒழுவாம கொண்டு வரணும்.
சாம்பார் ஆப்பு.
என்னப்பா எப்பப்பா போய் ட்ரெஸ் எல்லாம் எடுக்கிறது? கூட்டமா இருக்குப்பா, சீக்கிரமா போனாதான் எடுத்துட்டு வர முடியும். எதுவுமே வாங்கல இன்னும் தீபாவளிக்கு.
போலாமா? நாளைக்கு போயிடலாமா?
நாளைக்கு நாளைக்கு என்ன சொல்லிட்டு இருக்க, கூட்டு போக மாட்டேற. வாங்கக்கா.
என்னக்கா வந்துட்டீங்களா?
என்ன பண்றீங்க?
சும்மாதான்க்கா சும்மாதான்க்கா பேசிட்டு இருக்கோம்.
போயிட்டு இருக்கு.
தீபாவளிக்கு ஒண்ணுமே வாங்கலக்கா. நீங்களா வாங்கி வாங்கிட்டீங்களா?
இப்பதான்ப்பா எங்க வீட்டுக்காரர் எல்லாம் வாங்கிட்டு வந்தாரு ஸ்வீட்.
பாரு, அவங்க வீட்டுக்காரர் ஸ்வீட் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு, நீ இன்னும் ஒண்ணு கூட வாங்கி கொடுக்கல.
போனா நீ ஏன் ஸ்வீட்டு, உனக்கு எதுக்கு ஸ்வீட்டு?
நல்லா இப்படி பேசி பேசி ஏமாத்திருவேன்.
நல்லா ஐஸ் வைக்கிறாருப்பா உங்க வீட்டுக்காரு.
சரிக்கா, வேற என்னலாம் வாங்குனீங்க?
நாளைக்கு வெடியும் நகை எடுக்கலாம்னு இருக்கோம்ப்பா. நல்ல நாள்.
இப்ப என்ன சொல்ல போற? நீ ஏன் தங்கம், உனக்கு எதுக்கு தங்கம்னு கேட்க போற அதானே?
ஏய் போனா வேற லெவல்ல யோசிக்கிற எப்படி? சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க சமைச்சிட்டீங்களாக்கா?
ஆ சமைச்சிட்டோம்ப்பா.
அவங்க சமைச்சிட்டாங்க. மணி எட்டாவது, நீ இன்னும் சமைச்சியா இல்லையா?
நீ ஏன் ஒரு சோத்து முட்டை, உனக்கு எதுக்கு சோறு முட்டை?
நாடி ஏன் விட்டு எனக்கே போடுற? சரி சரி.